நீங்கள் வெறுமனே மாநாட்டில் மட்டுமே கவனம் செலுத்துறீங்க. மாநாட்டில் அவர் என்ன பேச போகிறாரு, அது வந்து ஏமாற்றம் அளித்து டு சர்டன் எக்ஸ்டென்ட் நீங்கள் சொல்கிறது நானும் ஒப்புக்கொள்கிறேன், ஓரளவு ஏமாற்றம் அளித்திருக்கிறது. சிக்கல் எங்கே வருதுன்னா, இன்னமும் அவர் பாலிடிக்ஸ் பண்ணவே ஆரம்பிக்கலை. அரசியல்னா அவருக்கு என்னென்ன தெரியல, என்னமோ அங்கே வருது சிக்கல். இன்னமும் தன்னை அவர் ஒரு சினிமாக்காரராகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார். முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விக்கிரவாண்டியில் வட Tamilnadu டில் நடந்ததுக்கும், ரெண்டாவது மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மதுரையில் தென் Tamilnadu டில் நடந்ததுக்கும் இடைப்பட்ட இந்த ஒன்பது மாத காலத்தில் அவருடைய அரசியல் என்னவாக இருந்தது என்ற உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நீங்கள் இந்த கேள்விக்கான விடையை தேட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது maybe I'm wrong, maybe I'm right. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ஒன்பது மாதங்கள் அவர் என்ன சார் பண்ணார் பெருசாக? மூணு தடவை தான் சார் வெளியில் வந்தார் இந்த ஒன்பது மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா. ஒன்று விகடன் அம்பேத்கர் புத்தக வெளியீடு விழாக்கு வெளியில் வந்தார். இரண்டாவது பரந்தூர் போராட்டத்துக்கு வந்தார். மூன்றாவது கஸ்டோடியல் டெத்துக்கு வந்து அது ஒரு நல்ல காரியம் பண்ணார். பாதிக்கப்பட்ட